சொன்னது மெய்யோ?
நாம் தேவாலயங்களிலும் பகிரங்கமான இடங்களிலும் பிரசங்கம் செய்தோம். நம்முடைய பிரசங்கத்தை கேட்டவர்கள் அநேகர் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை கேட்டால் சகலமும் உங்களுக்கு தெரியும்.
மோசேஸ் நசரேயனே, இப்படித்தானா குருகார கூட்டங்களிடம் பதில் சொல்வது?
ஆஹா, மிக்க சந்தோஷம். சிநேகிதரே, நண்பா, நாம் சிநேகிதன் அந்த நசரேயனின் கன்னத்தில் பலத்தமாய் ஓர் அடி அடித்தாரே, நாம் அனைவருக்கும் மிக்க சந்தோஷம்.
நான் உரைத்த மொழியில் பிழை காண்பிப்பாயாக, அல்லது நாம் உள்ளதை உள்ளதை வசனித்தோமாகி நம்மை அழிக்க காரணமேது?
காலங்கள் ஜனங்களே, சங்கத்தார்களே, வீரர்களே, குருவே, இந்த இயேசு நசரேயனை எவ்வருடம் சிரேஷ்ட குரு அதிகாரம் பெற்ற எனது மருமகனாகிய கைப்பாஸ் குருவிடம் கொண்டு போங்கள். நானும் பின்னால் வருகின்றேன்.
நமது வேத பிரமாணங்களையும் மோயீசன் எழுதிய நியாய பிரமாணங்களையும் பிற யோசித்து நூதனமான போதனைகளை போதித்து வந்த இந்த நசரேயனை பிடித்து நமது அனார்குருவிடம் கொண்டு போனோம். அவர் விசாரித்து பெரிய குருவாகிய தங்களிடம் கொண்டு போகும்படி உத்தரவு செய்தபடியா இவரை இங்கு கூட்டிக் கொண்டு வந்தோம். குருவே.
அப்படியா? சரி, இருக்கட்டும். இந்த சேசுனத்திலே நமக்கும் நமது வேதத்துக்கும் விரோதி என்பது பல தடவைகளில் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த வேத விரோதியை நமது வேத சட்ட ஒழுங்குமுறைப்படி ஜனரேன் சங்கத்தில் விசாரித்து தீர்ப்பு செய்ய வேண்டும். நீங்கள் சற்று பொறுங்கள். இதோ இப்பொழுதே வேத சாஸ்திரிகளை வரவழைத்து நமது ஜனரேன் சங்கத்தை கூட்டுகிறேன். அடே சேவகா!
குருவே,
நீ உடனே இந்த நிரூபத்தை எடுத்துச் சென்று நமது வேத சாஸ்திரிகளிடம் கொடுத்து உடனே அவசரமாக சங்கம் கூட்ட வேண்டும் என்று அழைத்து வா சேவகா. இதோ நிரூபம்.
அப்படியே அழைத்து கொண்டு வருகிறேன் குருவே.
வெகு சீக்கிரமாக அழைத்து வா.
குருவே வாழ்க.
ஆசீர்வாதம்,
குருவே வாழ்க.
ஆசீர்வாதம்,
குருவே வாழ்க.
ஆசீர்வாதம்,
குருவே வாழ்க.
ஆசீர்வாதம்,
குருவே வாழ்க.
ஆசீர்வாதம். வேத சாஸ்திரிகளே, கண்ணியம் நிறைந்த சங்கத்தார்களே, இச்சங்கத்திற்கு இந்த அகால நேரத்தில் அறிவித்தும் வெகு சீக்கிரத்தில் வந்திருப்பதை பற்றி நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். முதலில் நம் முன்னோர்கள் வழக்கப்படி நமது ஏகோவா இறைவனை வணங்கி நமது சங்க கூட்டத்தை துவக்குவோம்.
மூலம் உண்டாக்கி காத்தருளும் நாதா,
மூலகம் உண்டாக்கி காத்தருளும் நாதா, ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபின் தேவா, இஸ்ரேல் ஜனங்கள் என் பிள்ளைகள் போல் காத்தருளும்.
அபிரகாம், ஈசாக், யாக்கோப்பின் தேவா, இஸ்ரேல் ஜனங்கள் நின் பிள்ளைகள் போல் காத்தருளும். நோவாவை போல் எங்களையும் காத்தருளும்.
நோவாவை போல் எங்களையும் காத்தருளும்.
எமது சபை சங்கத்திற்கு ஆசீர் அளித்தருளும்.
எமது சபை சங்கத்திற்கு ஆசீர்வதித்தருளும்.
ஆமேன்.
ஆமென்.
குரு கிறிஸ்தரே, இச்சங்கத்தை இவ்வளவு அவசரமாக கூட்டினது எதற்காக?
நமது வேத முறைகளையும் மோயீசன் எழுதிய நியாய பிரமாணங்களையும் புரட்டி ஜனங்களை தனது தப்பான மார்க்கத்தில் இழுத்தும் நம் தேவாலயத்திற்கு வரும் காணிக்கைகளை நிறுத்தியும் ஜனங்களிடையே புதிய போதனை முறைகளை புகுத்தியும் இன்னும் பல குழப்பங்களை செய்து கொண்டு வந்த எந்த சேசுவை இவர்கள் எல்லாரும் பிடித்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர் செய்த குற்றம் நமது வரிவேத ஆச்சாரத்தின்படி மரண தீர்ப்புக்கு ஏதுவானதாகையால் இவரை விசாரித்து தீர்ப்பு செய்வதற்காகவே உங்கள் அனைவரையும் அவசரமாக அழைத்து சங்கத்தை கூட்டினேன்.
குருவே, வேத சாஸ்திரிகளே, இதோ இங்கே நிற்கும் இயேசுவை சற்று நேரத்திற்கு முன்பாக இந்த யூத ஜனங்கள் இழுத்துக் கொண்டு வந்தார்கள். நான் விசாரித்த வகையில் எம்மனிதன் குற்றவாளியாக காணப்படுகிறான். எனவே தம் சனதரீன் சங்கத்தில் வைத்துதான் விசாரித்து தீர்ப்பு சொல்ல வேண்டும். குருவே,
அப்படியானால் இவர் செய்த குற்றங்களை உறுதிப்படுத்தக்கூடிய சாட்சியங்கள் உங்களிடம் உண்டா?
எங்கே
அதிகம் சாட்சிகள் தேவையில்லை. மூன்றே மூன்று சாட்சிகளை விசாரித்தால் போதும். அடே சேவகா,
குருவே,
நீ முதல் சாட்சியாகிய சம்சோனை சீக்கிரமாக வரச் சொல்.
முதல் சாட்சிய சம்சோன், முதல் சாட்சிய சம்சோன், முதல் சாட்சிய சம்சோன்.
ஆசாத்.
அரே சம்சோன், இது நீதி ஸ்தலம் அல்லவா?
ஆ,
ஒழுங்காக கையை கட்டி சத்தியப்பிரமாணம் சொல் பார்ப்போம்.
அப்படியே சொல்றேன். இவர் நமது சக்கரவர்த்தியாய சிசாராயருக்கு வரி கொடுக்க வேண்டாம் என்று இவர் சொன்னார் குருவே, சொன்னார்.
வேறு என்ன குற்றம் செய்தான்?
நமது உன்னதமான எருசலேம் தேவாலயத்தை எடுத்து மறுபடியும் மூன்று நாட்குள்ள கட்டுவேன் என்றும் சொன்னார்.
இந்த வார்த்தையை சொன்னது எவ்வளவு நாள் இருக்கும்?
சுமார் ஒரு ஒரு மாசம் இருக்கும் குருவே, ஒரு மாசம் இருக்கும்.
வேறு என்ன குற்றம் செய்தார்?
தன்னை ராஜவமானடும் தேவமானடும் ஜனங்களுக்குள்ள குழப்பத்தையும் பிரிவினைகளை வேற உண்டாக்கி விட்டார் குருவே, உண்டாக்கி விட்டார்.
சரி, நீ போகலாம். அடே சேவகா,
குருவே,
இரண்டாம் சாட்சியாகிய யாபேத்தை வெகு சீக்கிரமாக வரச் சொல்.
இரண்டாம் சாட்சிய யாப்பேத், இரண்டாம் சாட்சிய யாப்பேத், இரண்டாம் சாட்சிய யாப்பேத்.
ஆஜா.
அடே யாப்பேத், இது நீதி ஸ்தலம் அல்லவா? ஒழுங்காக கையை கட்டி சத்தியப்பிரமாணம் சொல் பார்ப்போம்.